Hi friends, welcome back to Joys Boutique. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அன்னைக்கு நம்ம ஸ்கர்ட்ஸ் போட்டிருந்தோம் பார்த்தீங்களா? அதே மெட்டீரியல் குவாலிட்டியில் வந்து நம்ம 3/4 பேண்ட்டும் ஷார்ட்ஸும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக உங்களுக்கு வீடியோஸ் வரும். நம்ம சேனல் பிடிச்சிரு கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ண மறந்துடாதீங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க பார்க்கலாம். நம்ம அன்னைக்கு வந்து ஸ்கர்ட்ஸ் போட்டிருந்தோம் இல்லைங்களா? நிறைய பேர் ஆன்லைனில் நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. இந்த ஷார்ட்ஸு நம்ம அதே ஸ்கர்ட் பார்த்தோம் இல்லைங்களா, அதே மெட்டீரியல் குவாலிட்டி தான். இங்க பாருங்க, ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும். சாஃப்ட் மெட்டீரியல், rayon, சாஃப்ட் ரயோனில் வர்றது, டிஜிட்டல் பிரிண்ட்ல வருது பாருங்க. அதே மாதிரி ஸ்கர்ட் நம்ம பார்த்தோங்களா, அதே மாதிரி அந்த பெல்ட் வந்து எப்படி இருக்கு பாருங்க. எலாஸ்டிக் பெல்ட் வந்து அப்படி அவ்வளோ அகலமான பெல்ட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஃபுல் வந்து ஓவர்லாக்கோட வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஸ் எம் எல் சைஸ் இருக்கிற வரைக்கும். ஹிப் சைஸ் எவ்வளோ வருது அப்படின்றது நான் சொல்கிறேன். 23 வருது. நம்ம இப்படி அதுவும் ஃபுல் ஃபோர்ஸில் நம்ம அளக்க முடியாது. ஒரு பக்கம் இழுத்துக்கு ஒரு பக்கம் இழுத்து வராது. 23, 24 பாருங்க, 24 வரைக்கும் வந்து இழுத்தா வருது. அந்த அளவுக்கு தான் வருது. ஸோ வந்து எல்லு இருக்கிறவங்க வரைக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. எல் எக்ஸ்எல் கூட சரியாக தான் இருக்கும். இது வந்து ஒரு டார்க் மெரூன் கலர். இதுல வந்து நம்ம ஃப்ரீ சைஸ் தான், ஒரே சைஸ் தான் இப்போதைக்கு வந்திருக்கிறது. கேட்டுட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல கலர்ஸ் நான் ஒன்றுன்னா உங்களுக்கு காட்டிடுறேன். இது ஒரு மெரூன் கலர், இது ஒரு எல்லோ. எல்லோனா அடிக்கிற எல்லோ கிடையாது, ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. அதுல வந்து பிரிண்ட் வருது பாருங்க. பாக்கெட்டு அந்த மாதிரி எதுவும் இல்லை, நார்மலாக தான் இருக்கு, இப்படிதான் இருக்கும். இது ஒரு நேவி ப்ளூ. நம்ம ஸ்கர்ட் போட்டிருந்தோம் பாருங்க, எல்லாம் அதே மெட்டீரியல் குவாலிட்டி தான். நல்லா rayon. இதுவும் நீங்க போட்டீங்கன்னா ஸ்கர்ட் மாதிரி அந்த அளவுக்கு லூஸாக தான் இருக்கு பாருங்க. போட்டிருக்கிறது அது பாருங்க. இது ஒரு லைட் லாவெண்டர் கலர் பிரிண்டட்ல வருது. அப்போ எது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்க. இது வந்து ஒரு க்ரீம் கலர்ல க்ரீன் பிரிண்ட் வருது பாருங்க. எல்லாமே சாஃப்டான மெட்டீரியல் குவாலிட்டி. டெய்லி நம்ம வீட்டில் போட்டுக்கிறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். டெய்லி வேர். இப்போ இந்த வெயிலுக்கு நிறைய பேர் யூஸ் பண்ணக்கூடியது இருக்கு பாருங்க. இது ஒரு ஆரஞ்சில் லாவெண்டர் பிரிண்ட் வருது பாருங்க. மெட்டீரியல் குவாலிட்டி கிட்ட பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்படிதான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு லெஹரியா பிரிண்டு.
நான் கொஞ்சம் பீஸ் தான் காட்டியிருக்கேன். ஏன்னா வந்து எவ்வளோ பேருக்கு இது தேவைப்படும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. ஸோ வந்து தேவை அப்படின்னா நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னா நம்ம திரும்பவும் காட்டுவோம், சரிங்களா? இது வந்து ஒரு டார்க் பீச், ஒரு ஆரஞ்சிஷாக இருக்குது. குட்டி குட்டி டாட் பூ போட்ட மாதிரி இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம 3/4, நிறைய பேர் 3/4 வந்து மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக நான் 3/4 போட்டு காட்டுறேன். இது வந்து இதுலேயே நம்ம ஸ்கர்ட்டும் இதே மெட்டீரியல் தான். நம்ம இதே கலர்லேயே நம்ம ஸ்கர்ட் போட்டிருந்தோம். இது வந்து பட்டி பார்த்தீங்களா, அவ்வளோ அகலமாக இருக்கு பாருங்க பட்டி. 3/4 பேண்ட். இந்த ஷார்ட்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 150 ப்ளஸ் ஷிப்பிங்கில் வந்துடும். நீங்கள் ஒன்று எடுத்தாலும் 3 பீஸ் எடுத்து உங்களுக்கு வந்து அந்த 50 ருபீஸ். அடுத்தது 3/4 பேண்ட்டு, நல்லா அகலமான பட்டியாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த எலாஸ்டிக்கு ஃபுல்லாக எலாஸ்டிக்கு வந்து இந்த மாதிரி வருது பாருங்க. அது இல்லாமல் உள்ள ஃபுல்லாக ஓவர்லாக் இருக்கும். மெட்டீரியல் குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது ஒரு நேவி ப்ளூ கலர், பிளாக் கிடையாது, நேவி ப்ளூவில் வந்து பிரிண்ட் வருது பாருங்க. நம்ம ஸ்கர்ட் போட்டால் அதே மெட்டீரியல் குவாலிட்டி தான். இது ஒரு பிரிண்டட் மெட்டீரியல் குவாலிட்டி நீங்கள் கிட்ட பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவ்வளோ நல்லா இருக்கும் பாருங்க. மெட்டீரியல் குவாலிட்டி எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு லைட் லாவெண்டர் கலர். அதில் வந்து இது நம்ம ஸ்கர்ட் போட்டிருக்கிறோம். அதில் வந்து அந்த லைன்ஸ் வருது பாருங்க, அந்த சில்வர் லைன்ஸ் இடையில வருது பாருங்க. கீழே நல்லா பிரெத்தா அகலமாக இருக்கும் பாருங்க. இதுதான் இருக்கும். இதெல்லாம் நம்ம ஸ்கர்ட் போட்டிருக்கோம். இதோட ஸ்கர்ட் நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கிறோம். இது வந்து பிளாக் ஒயிட் பிரிண்ட் வருது. இது பார்த்தீங்கன்னா ஒரு மெரூன் கலர். இதெல்லாம் நல்லா பிரெத்தாக இருக்கு பாருங்க. இதெல்லாம் எக்ஸல் காரங்க கூட போட்டுக்கலாம், அந்த அளவுக்கு பிரெத்தா இருக்கு. நான் ஒரு சேஃப்டிக்காக எல்னு சொல்றேன். நீங்க எக்ஸல் இருக்கிறவங்க கூட இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அகலமா இருக்கு பாருங்க. அடுத்து ஒரு peach colour, dark peach, pink, baby pink, dark baby pink சொல்லலாம். அதுல வந்து லீஃப் டிசைன் வருது பாருங்க. இதெல்லாம் நல்ல பிரெத்தா இருக்கு பாருங்க. நீங்க எக்ஸல் இருக்கிறவங்க கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரீயா இருக்கு பாருங்க. இது ஒரு லைட் கலர் பாருங்க, அழகா இருக்கு. எல்லா பிரிண்டுமே ஒண்ணுக்கு ஒண்ணு அழகா இருக்கு. எது எடுக்கிறதும் கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. நேரில் வந்து வீடியோல பாக்குறத விட உங்களுக்கு நேரில் அவ்வளோ அழகா இருக்கும் எல்லாமே. பாருங்க, ஒரு லைட் க்ரீனிஷ் கலர், ரொம்ப அழகா இருக்கு. அடுத்து திரும்ப ஒரு பிளாக் வித் ஒயிட்.
எது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது ஒரு காட்டன், இது நல்ல ஒரு காட்டன், நல்ல பிரெத்தாக இருக்கு பாருங்க. இது எக்ஸல் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பிரெத்தாக இருக்கு. ஒரு க்ரீம் கலர்ல இது காட்டன் மெட்டீரியல். இது இந்த காதி காட்டன் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி காட்டன்ல வர்றது. இது நல்லா இருக்கு பாருங்க. அகலம் இந்த எலாஸ்டிக்கும் நல்லா அகலமா இருக்கு பாருங்க. இது ஒரு ஆரஞ்சு கலர் பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பிரிண்ட் வந்து பேக்லேயும் ஃப்ரண்ட்லேயும் டிஃப்ரெண்ட் இருக்கு பாருங்க. இது ஒரு பேக்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருது பாருங்க. ஃப்ரண்ட்டு பிரிண்டு ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருது. நம்ம ஸ்கர்ட் இதே ஸ்கர்ட் போட்டிருக்கிறோம். எப்படி இருக்கு பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கு பாருங்க. இதெல்லாம் நீங்க எக்ஸல் இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம் பாருங்க. நல்லா பிரெத்தா இருக்கு. எக்ஸல் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஃப்ரீ சைஸ் தான். நம்ம சைஸ் நம்ம தனியாக சொல்றது இல்லை, இது எல்லாமே ஃப்ரீ சைஸ் தான். ஆனால் நீங்கள் எக்ஸல் இருக்கிறவங்க கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல பிரெத்தா அகலமாக இருக்கு பாருங்க. இது ஒரு சிக்கு கலர். இது ஒரு ப்ளூ கலர், நல்லா அகலமாக இருக்கு பாருங்க. இது ஒரு நேவி ப்ளூ, நேவி ப்ளூவில் ஒயிட் வருது பாருங்க. எகெயின் ஒரு பிளாக், எல்லாருடைய ஃபேவரட் பிளாக்ல வந்து ரோஸ் பிரிண்ட் வருது. இது எக்ஸல் காரங்கெல்லாம் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம் பாருங்க. இது ஒரு ப்ளூ கலர். அப்போ எது தேவைனாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ இந்த 3/4ஓட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 ப்ளஸ் ஷிப்பிங்கில் வந்துடும். இது 3/4 பொறுத்த வரைக்கும் 1லேருந்து 3 வரைக்கும் உங்களுக்கு 50 ரூபாய் வரும். 3 பீஸ் மேலே எடுத்தீங்கன்னா 60 ருபீஸ் அப்படி வரும். 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா அந்த மாதிரி வர மாதிரி இருக்கும். ஏன்னா வெயிட் ஷார்ட்ஸுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லைங்களா வெயிட்டு. ஸோ அதனால தான் அந்த ப்ரைஸு. அப்போ தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து ஃப்ராக் நைட் நம்ம ஃபர்ஸ்ட் போட்டிருந்தோம் இல்லைங்களா, ஃப்ராக் நைட்டி திரும்ப நம்ம கொண்டு வந்திருக்கோம், ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். நிறைய ஒரு 100 பீஸ் மேலே நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அப்போ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஃப்ராக் நைட்டி வர வேணும்னு தேவைப்படுறவங்க ஒரு 2 நாள் வெயிட் பண்ணுங்க, நம்ம போட்டுடலாம். Thank.